இரண்டாயிரம் வருடம் பழமையான ஒரு வைணவ கோயிலும் வந்து நம்ம இழக்க போறோமா? கிட்டத்தட்ட தமிழ் பேசும் ப பதினெட்டு தொழில் குடியும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தங்களுடைய குலதெய்வமாகவும் தங்களுடைய வந்து ஒரு இஷ்ட தெய்வமாகவும் வழங்கப்படக்கூடிய வழங்கக்கூடிய பதினெட்டாம் படி கருப்பர் கோயிலும் இழக்க போகிறோமா? கள்ளழகர் கோவிலுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாதிப்பு ஏற்படுத்தும். இந்த சுரங்கமானது வந்து பாத்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் ஏக்கருக்கும் ஆயிரத்தி ஐநூறு ஏக்கருக்கு வந்து சுரங்கம் அமைக்கின்ற மாதிரி சொல்றாங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வந்து ஜாயிண்ட் மவுண்ட், அதாவது வந்து பாத்தீங்கன்னா குன்றுகள் வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க இருக்கும். அது ஒரு குன்று முடிஞ்சு கொஞ்ச தூரம் வந்து அடியில போய் அதுக்கு மேல ஒரு குன்று வந்து இருக்கும். ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்படி கொடைஞ்சு எடுக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா அது அழகர் கோயில் மலைக்கும் அழகர் மலைக்கும் கண்டிப்பா அது வந்து இது பாதிப்பை ஏற்படுத்தும்.
ஆனா ஒப்பந்தம் போடப்பட்டாச்சுன்னு சொல்றாங்க.
ஒப்பந்தம் போட்டு அதை கேன்சல் பண்ணுங்க எவ்வளவு
இல்ல இல்ல அது உண்மையிலே போட்டாச்சா ஒப்பந்தம்?
இல்ல, அதாவது ஜிங்க் கம்பெனிக்கு வந்து கொடுத்துக்கதான் சொல்றாங்க. மத்திய அரசாங்கம் மறுப்பு தெரிவிக்கவே இல்லை.
ஆ. ஆ.
அவங்க குடுக்கல, இது வரைக்கும் ஒரு அறிக்கை விட்டுருக்காங்களா? ரெண்டாவது அவங்க ஹெட் மாஸ்டர் இன்னும் வரல. அண்ணாமலையோட அவர்களுடைய அறிக்கையை அடுத்து தான் இந்த போராட்டம் அடுத்த கட்டம் எடுத்தாங்கிறத நம்ம பார்க்கணும். அந்த ஸ்டாண்டை வச்சுதான் வந்து பிஜேபி வந்து என்ன ஸ்டாண்ட் எடுத்துக்கின்றது நமக்கு தெரிய வரும். ரெண்டாவது இஸ்லாமியர்களும் இதுல உள்ள வந்து பாத்தீங்கன்னா அழகர் கோயில் வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து சிதைவடைவதற்கு நாங்க விட மாட்டோம் அப்படின்னாங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா வேற்றுமை ஒற்றுமைன்னு சொல்லி நம்ம வந்து எதிர்பார்த்த விஷயம். ஏன்னா அவங்க வந்து அவங்க மதத்தின் அடிப்படையில வந்து ஒரு உருவ வழிபாடே வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்றோம். பட் அவங்களே வந்து பாத்தீங்கன்னா மண்ணின் மைந்தரா மாறுறாங்க.
ம்.
அரசியல் கட்சிக்கு அப்பாற்பட்டு வந்து பாத்தீங்கன்னா மூர்த்தி அவர்கள் வந்து மண்ணின் மைந்தரா வந்து இருக்கக்கூடியவர். அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி கள்ளழகர் கோவிலுக்கு வந்து அவர் செஞ்சு கொடுத்த விஷயங்கள் அதிகம். அவர் நிறைய, அதாவது கட்சியை தாண்டி நான் சொல்றேன், நானு நம்ம இதை கட்சியை கொண்டு வருவாங்க.
ம்.
அவங்க கட்சியை தாண்டி அங்க இருக்க மக்களுக்கும் அங்க இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா மற்ற சமூகங்களுக்கும் அவர் செஞ்சது அதிகம். அதனால அவருக்கு தெரியும். ஏன்னா இந்த ஊரை சேர்ந்தவர்னால வந்து அவருக்கு அந்த அழகர் கோவிலோட வேல்யூ என்ன, அந்த மக்களோட வேல்யூ என்னன்றது அவருக்கு நல்லா தெரியும். அதனால அவர் ஒரு உறுதி கொடுத்து போயிருக்காப்புல, நான் இருக்கிற வரைக்கும் இந்த அரசாங்கம் இருக்கிற வரைக்கும் வந்து நாங்க அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு இருக்காங்க. இது வரைக்கும் அதிமுக கட்சி வாயை திறக்கவே இல்லை. அவங்க அவங்களுக்குள்ள இருக்க சேர் சண்டையை சரி பண்றதுக்கு நேரம் சரியா போச்சு. மதுரையில ஏகப்பட்ட முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்க அதிமுகல. அதுவும் அந்த மண் சார்ந்த மக்களும் நிறைய பேர் இருக்காங்க. பட் அவங்களே ரெண்டாவது மேலூர் எம்எல்ஏ இன்னும் வாயை திறக்கவே இல்லை. நீ கவனிச்சீங்களா? மேலூர் எம்எல்ஏ இன்னும் வாயை திறக்கவே இல்லை. எதுக்கு அவருக்கு ஓட்டு போட்டாங்கன்னே தெரியல. இந்த மக்கள் எதுக்கு அவங்க ஓட்டு போடுறாங்க, எதுக்கு பண்ணாங்க? ஏதாவது கேண்டிடேட் பார்த்து ஓட்டு போடுன்றது.
அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடன் சமூக ஆர்வலர் திரு சோழ பாண்டியன் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப வந்து மதுரை அரிட்டாபட்டியோட இஷ்யூ பாத்தீங்கன்னா இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. மக்கள் வந்துட்டாங்க, போராட்டத்துக்கு வந்துட்டாங்க.
நம்ம முத முத நம்ம வந்து வீடியோ போட்டோம்.
ஆமா பேசணும். ஆமா பேசணும்.
முத முத நம்ம தான் பேசணும்னு நினைக்கிறேன். யூடியூப்லேயே நியூஸ் வந்துருச்சு.
இப்ப எல்லா சேனல்லையுமே இந்த நியூஸ் வந்து பிளாஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. எப்படி ஸ்டெர்லைட்டுக்கு எப்படி மக்கள் கூடினாங்களோ அதே மாதிரி அப்ப மெல்ல மெல்ல கூட ஆரம்பிச்சிட்டாங்க. அரசியல் கட்சிகளும் வந்து ஆதரவு தெரியும். அமைச்சர் வந்து எந்த ஒரு காரணத்துக்காகவும் தமிழக அரசு இதுக்கு அனுமதிக்காதுன்ட்டாங்க. ஆனா ஒரு பக்கம் சொல்றாங்க மத்திய அரசு அனுமதி கொடுத்துருச்சுன்றாங்க. இப்படி பல்வேறு குழப்பங்கள் நீடிச்சுட்டு வருது சார். ரெண்டாவது இன்னொன்னு இதுல மிகப்பெரிய ஒரு பதட்டமான ஒரு சூழல் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து அழகர் கோவிலுக்கே ஆபத்து அப்படின்றாங்களே சார்.
கண்டிப்பா.
ம்
அதாவது ஃபர்ஸ்ட் நம்ம இதை பத்தி நம்ம ஒரு பத்து நாள் முன்னாடி நம்ம பேசியிருந்தோம். அதுக்கப்புறம் நிறைய யூடியூப் சேனல், அப்புறம் ஆஹ் புதிய தலைமுறையில இருந்து அனைத்து ஊடகங்களுமே வந்து பாத்தீங்கன்னா அதை முழு முழுமையாக அதை கையில எடுத்துட்டாங்க.
ம்
இதுல என்ன ஒரு விஷயம்னா, இது ஸ்டெர்லைட் மாதிரி வந்து நம்ம இங்க வந்து பண்ணிட முடியாது.
ம்
ஸ்டெர்லைட்ல பண்ண மாதிரி துப்பாக்கி சூடோ, ஸ்டெர்லைட்ல பண்ண மாதிரி வந்து அடக்குமுறைகளோ வந்து இங்க ஈஸியா பண்ணிட முடியாது. ஏன் பண்ணிட முடியாதுன்னா வந்து அங்க இருக்க மக்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அரசாங்கத்துறையில வந்து வேலை பார்க்குறாங்க.
எங்க தூத்துக்குடியில அரிட்டாப்பட்டி.
அரசாங்கத்துறை அரிட்டாப்பட்டியில அரிட்டா இங்க அரிட்டாப்பட்டிலையும் சரி, வல்லாளப்பட்டிலையும் சரி, அங்க இருக்கிற வந்து கிடாரிப்பட்டியில இருந்து அழகர் கோயில் வரைக்கும் அங்க அதை அதை சுத்தி சார்ந்து வாழ்ற அனைத்து மாங்குளம், ஆஹ் லட்சுமிபுரம், இங்கிட்டு இருக்க கள்ளந்திரி, இந்த இந்த சர்க்கிள் ஃபுல்லா பாத்தீங்கன்னா அரசு அலுவலகங்களையும் சரி, அரசு உயர் அதிகாரிகளாகவும் சரி, அரசியலும் சரி மிகவும் கோலோச்சக்கூடியவர்கள். அது மட்டும் இல்லாம இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா வந்து போன வாட்டி நம்ம அந்த டாபிக் பேச முடியாம போச்சு. நீங்க சொல்ற மாதிரி தமிழ்நாட்டுல வந்து தமிழ்நாட்டுல நாங்க வந்து அனுமதி கொடுக்கல அப்படின்னு சொல்லி தெளிவா தமிழக அரசாங்கம் சொல்லி விட்டுருச்சு. ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து ஜிங்க் நிறுவனத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அனுமதி கொடுத்தாச்சுன்னு சொல்லி மத்திய அரசாங்கம் சொல்லு. நம்ம ரெண்டு விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். அப்ப இங்க இருக்கிற வந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி போராட்டத்தோட வீரியமும் இங்க இருக்கிற மக்களோட ஆதரவும் இங்க இருக்க அரசாங்கத்தோட வந்து பார்வையும் பொறுத்து தான் வந்து அங்க மத்திய அரசாங்கம் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கும்.
ம்
ரெண்டாவது இதுல இன்னொரு முக்கியமான விஷயம்னா, நம்ம போன வாட்டி நம்ம அந்த டாபிக் பேச மாட்டோம். இந்த விஷயம் நடந்துச்சுன்னா அது கள்ளழகர் கோவிலுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி வந்து இன்னைக்கு வந்து சொல்லப்படுது. எதனால சொல்லப்படுதுன்னா, இந்த சுரங்கமானது வந்து பாத்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் ஏக்கருக்கும் ஆயிரத்தி ஐநூறு ஏக்கருக்கு வந்து சுரங்கம் அமைக்கணுன்ற மாதிரி சொல்றாங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வந்து ஜாயிண்ட் மவுண்ட், அதாவது வந்து பாத்தீங்கன்னா குன்றுகள் வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க இருக்கும். அது ஒரு குன்று முடிஞ்சு கொஞ்ச தூரம் வந்து அடியில போய் அதுக்கு மேல ஒரு குன்று வந்து இருக்கும். சோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்படி கொடைஞ்சு எடுக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா அது அழகர் கோயில் மலைக்கும் அழகர் மலைக்கும் கண்டிப்பா இது வந்து இது பாதிப்பை ஏற்படுத்தும். இதுதான் வந்து இங்க இருக்க விஷயமே. ஆக இருக்கிற வைணவ தலத்திலே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 பழமையான வைணவ தலம் எதுன்னா வந்து அது கள்ளழகர் கோயில் தான். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரம் வருடத்திற்கு முன்பாகவே இதை பத்தின குறிப்புகள் வந்து பாத்தீங்கன்னா காணப்பெறுது. அதே மாதிரி வந்து அங்க இருக்கிற ஆஹ் கடவுளும் பாத்தீங்கன்னா எப்படின்னா கள்ளழகரும் சரி, வெளியே இருக்கிற பதினெட்டாம் படி கருப்பரும் சரி, மேலே இருக்கிற ராக்காயி அம்மனும் சரி, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நாட்டார் தெய்வங்களும் வரும், பெருந்தெய்வங்களும் வரும்.
ஆமா.
அதாவது இந்து மதத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா மூலக்கடவுளா இருக்கக்கூடிய விஷ்ணு பகவானும், அதே மாதிரி வந்து இங்க மதுரைன்னு கிடையாது, தென் தமிழகத்துல முக்கியமான ஒரு கடவுளாக வழிபடக்கூடிய கருப்பர் வழிபாடு. இந்த கருப்பர் வழிபாடுன்றது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எங்க போனாலும் ஒரு உடுக்கடிப்பாங்க, டக்குன்னு சாமி இறங்கு, இறங்குனா பதினெட்டாம் படி கருப்பு வந்திருக்கண்டா அப்படின்ட்டு வந்து இங்க இருக்கிற வந்து தமிழ் குடி மக்கள் அது குயவராக இருக்கட்டும், ஆசாரியாக இருக்கட்டும், ஆஹ் தேவர் சமூகமாக இருக்கட்டும், கோனார் சமூகமாக இருக்கட்டும், பள்ளர் சமூகமாக இருக்கட்டும், பறையர் எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, தமிழ் பேசும் அனைத்து குடிமக்களும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருக்கிற வழிபாட்டு முறை கருப்பர் வழிபாட்டு முறை. அந்த கருப்பருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூலஸ்தனமாக விளங்குகிறது தான் இந்த பதினெட்டாம் படி கருப்பர் கோயில். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த அரிட்டாபட்டின்ற இந்த இஷ்யூக்குள்ளதான் வந்து வருது. ஆக இரண்டாயிரம் வருடம் பழமையான ஒரு வைணவ கோயிலும் வந்து நம்ம இழக்க போறோமா? கிட்டத்தட்ட தமிழ் பேசும் ப-, பதினெட்டு தொழில் குடியும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தங்களுடைய குலதெய்வமாகவும் தங்களுடைய வந்து ஒரு இஷ்ட தெய்வமாகவும் வழங்கப்படக்கூடிய வழங்கக்கூடிய பதினெட்டாம் படி கருப்பர் கோயிலும் இழக்க போகிறோமா? இன்னைக்கு நீங்க எங்க போனாலும் சரி, நீங்க வந்து திருநெல்வேலி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிடிமண் எடுத்துட்டு போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கருப்பர் வந்துட்டாங்க. நெட்ட கருப்பர், குட்ட கருப்பர், சங்கிலி கருப்பர், சாவடி கருப்பர் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கருப்பர் இருந்தாங்க. நிறைய ஊர்ல பதினெட்டாம் படி கருப்பர்னே வந்து இன்னமும் கும்பிடுவாங்க.
ம்.
சிவகங்கை மாவட்டத்திலாம் போனீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய கோவில் இருக்கு. எங்க ஊர்லயும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பதினெட்டாம் படி கருப்பரோட பிடிமண் எடுத்து வந்து கிட்டத்தட்ட அஞ்சாறு நாட்டுல நாட்டு வழக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா கும்பிட்டுட்டு தான் இருக்காங்க. ராக்காயம்மனும் அதே மாதிரி தான். ராக்காயம்மனும் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற வந்து தேவர் சமுதாயம் வந்து அதிகமா வழங்க வழங்கக்கூடிய வந்து ஒரு தெய்வமா தான் வந்து விளங்கிக்கிட்டு ராக்காயம்மன்றது. எஸ்பெஷலி கள்ளர் சமூகம் வந்து பாத்தீங்கன்னா ராக்காயின்றது வந்து மிகப்பெரிய கடவுளா வந்து வழங்குறாங்க. அது மதுரையோட மேற்கு பகுதியா இருந்தாலும் சரி, கிழக்கு பகுதியா இருந்தாலும் சரி, சிவகங்கை பகுதியா இருந்தாலும் சரி, இந்த தெய்வத்தை வழங்கக்கூடிய. இது யோசித்து பாருங்களேன், எவ்வளவு சென்சிட்டிவான விஷயத்துக்கு வந்து நிக்குது பாருங்க. மதத்துக்குள்ளேயும் வந்து நிக்குது, தமிழர்களுடைய வாழ்வியலையும் வந்து நிக்குது. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து ஒரு நாளைக்கு எவ்வளவு பேர் வந்துட்டு போறாங்க பாருங்க.
இல்ல சார், இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப இது மிகப்பெரிய சென்சிட்டிவான விஷயம். ஆனா பெருந்தலைகள் இன்னைக்கு உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா முக்கியமான தலைவர்கள் யாருமே இன்னும் அறிக்கை விடல. அதாவது அரசியல் தலைவர்கள் இன்னைக்கு வந்து அமைச்சர் வந்திருக்காரு, அமைச்சர் மூர்த்தி வந்து மக்களுக்கு உறுதி கொடுத்திருக்காரு.
அரசியல் தலைவர்கள்னா
அதாவது எப்படின்னா தமிழக அரசு எந்த ஒரு காரணத்தையும் ஆஹ்
அவர் மண்ணின் மைந்தன். அவர் அரசியல் கட்சிக்கு அப்பாற்பட்டு வந்து பாத்தீங்கன்னா அவர் மூர்த்தி அவர்கள் வந்து மண்ணின் மைந்தரா வந்து இருக்கக்கூடியவர். அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி கள்ளழகர் கோவிலுக்கு வந்து அவர் செஞ்சு கொடுத்த விஷயங்கள் அதிகம். அவர் நிறைய, அதாவது கட்சியை தாண்டி நான் சொல்றேன், நானு நம்ம இதை கட்சியை கொண்டு வருவாங்க.
ம்
அவர் கட்சியை தாண்டி அங்க இருக்க மக்களுக்கும் அங்க இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா மற்ற சமூகங்களுக்கும் அவர் செஞ்சது அதிகம். அதனால அவருக்கு தெரியும். ஏன்னா இந்த ஊரை சேர்ந்தவர்னால வந்து அவருக்கு அந்த அழகர் கோவிலோட வேல்யூ என்ன, அந்த மக்களோட வேல்யூ என்னன்றது அவருக்கு நல்லா தெரியும். அதனால அவர் ஒரு உறுதி கொடுத்து போயிருக்காப்புல, நான் இருக்கிற வரைக்கும், இந்த அரசாங்கம் இருக்கிற வரைக்கும் வந்து நாங்க அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு இருக்காங்க. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நாட்டார் பொதுக்கூட்டம்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட வந்து அழகர் கோயிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாத்தியப்பட்ட அந்த மத்த மேல்நாட்டு நாட்டார்கள் சொல்லுவாங்க. அந்த மத்த மேல்நாட்டார்கள் இன்னைக்கு வல்லாளப்பட்டியில வந்து ஒரு நாட்டார் கூட்டத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த நாட்டார் கூட்டத்துல அனைத்து சமூக மக்களையும் வந்து பாத்தீங்கன்னா அழைச்சு, இந்த மாதிரி இது நம்மளோட மண்ணின் மைந்தர்கள் பிரச்சனை, இதை நம்ம வந்து விட்டு கொடுத்துடக்கூடாது. அரிட்டாபட்டின்றது பிளஸ் வந்து இதோட பாதிப்பானது அழகர் கோயில் வரைக்கும் வந்துருச்சு. பக்கத்துல இருக்கிற நம்ம ஊரான வல்லாளப்பட்டி வல்லாளப்பட்டி இதை பாதிக்கப்படும், இதுல கிடாரிப்பட்டி வரைக்கும் மேலூர் வரைக்கும் இந்த பாதிப்பு இருக்கு. ஆகையால இதை விடக்கூடாதுன்னு சொல்லி அனைத்து சமூக மக்களையும் ஒன்று திரட்டி இன்க்ளூடிங் இஸ்லாமியர்களையும் வந்து பாத்தீங்கன்னா இதில் இன்க்ளூட் பண்ணி அனைவரும் வர சொல்லி நாட்டார் கூட்டத்துல ஒரு தீர்மானமே நிறைவேற்றிட்டாங்க.
ம்
நம்மளுடைய நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய உயிர் இருக்கிற மாதிரி நம்ம இந்த திட்டத்துக்கு நம்ம விடவே கூடாதுன்னு சொல்லி போட்டாங்க. இது வந்து மிகப்பெரிய விஷயம். ஏன்னா நாட்டார் கூட்டம்ன்றது வந்து மிக அதாவது மக்களுடைய அனைத்து தீர்ப்புகளும் வந்து இங்கதான் வழங்கப்பெறும் சொல்லி எட்கர் தர்ஷன்ல இருந்து நெல்சன்ல இருந்து ஆஹ் பிரான்சிஸ் இருந்து இருக்கிற மிகப்பெரிய ஒரு ஆய்வாளர்கள், மானுட ஆய்வாளர்கள் அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம மதுரை கெஜெட் ரிப்போர்ட்லயே வந்து குறிப்பிடப்பட்ட ஊரு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா மதுரை மக்கள் எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் அங்க பதினெட்டாம் இடங்க கருப்பட்ட போயிட்டு அனுமதி பெற்றுதான் பண்ணுவாங்க. சோ அப்படி இருக்கனால இந்த நாட்டார் கூட்டத்தை எடுக்கப்பட்ட இந்த முடிவானது இன்னைக்கு வந்து ரொம்ப காட்டு தீ மாதிரி வந்து பரவிக்கிட்டு இருக்கு எல்லா கிராமத்துக்கும்.
ம்
அதாவது இவங்க வந்து எங்க வரைக்கும் வருவாங்கன்னா வந்து கிட்டத்தட்ட அரிட்டாப்பட்டி, கிடாரிப்பட்டி, ம மேலூரோட இது வரைக்கும், அதாவது எண்டு வரைக்கும் வருவாங்க. இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா வெள்ளியங்குன்றம் ஜமீனுக்கு முன்னாடி வரைக்கும் வருவாங்க. ஸோ டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்க எல்லா கிராமத்தார்களுக்கும் இவங்க ஒட்டுமொத்த பரப்பு நாடு, பத்து கட்டு பரப்பு நாடுன்னு சொல்லுவாங்க, அது வரைக்கும் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாத்தையும் வந்து இஷ்யூ பண்ணிட்டாங்க. இதுதான் நம்ம விஷயம். ஸோ போராட்டத்தோட தீவிரம் அதிகமாயிருச்சு. ரெண்டாவது இஸ்லாமியர்களும் இதுல உள்ள வந்து பாத்தீங்கன்னா அழகர் கோயில் வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து சிதைவடைவதற்கு நாங்க விட மாட்டோம் அப்படின்னாங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா வேற்றுமை ஒற்றுமைன்னு சொல்லி நம்ம வந்து எதிர்பார்த்த விஷயம். ஏன்னா அவங்க வந்து அவங்க மதத்தின் அடிப்படையில வந்து ஒரு உருவ வழிபாடே வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்றோம். பட் அவங்களே வந்து பாத்தீங்கன்னா மண்ணின் மைந்தரா மாறுறாங்க.
ம்
இது எங்களுடைய மண்ணின் பிரச்சனை, இது வந்து சாதி மதம், அந்த அவங்க அவங்க ஒரு லேடி கூட பேசியிருப்பாங்க, நல்லா பேசியிருப்பாங்க. சாதி மதம் மொழி இனத்துக்கு அப்பாற்பட்டு இது நம்ம மண் சார்ந்த பிரச்சனை, அதனால நம்ம அனைவரும் இந்த இடத்துல வந்து நிக்கணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மத்த ஊரை சேர்ந்தவங்க மதுரையில வந்து இது முழுக்க முழுக்க காட்டுத்தீ மாதிரி வந்து பரவ ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாம இது இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா ஸ்ப்ரெட் ஆகி போயிட்டே இருக்கு. ஆனா இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா அரசு, அதாவது கட்சி ரீதியா என்ன வந்து பாத்தீங்கன்னா இதை அணுகாம இருக்காங்க. இப்ப அண்ணன் சொல்றாரு, நான் இல்லைன்னா பரந்தூர் வினாவும் இருக்கு அவன் இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியில இருந்து நிறைய கட்சியில வரல, ஆனா அறிக்கை மட்டும் விட்டுருக்காங்க. அமமுக கட்சி தலைவர் டிடிவி தினகரன் ஃபர்ஸ்ட் ஒரு அறிக்கை விட்டுருந்தாப்புல, பாமக நிறுவனர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு அறிக்கை விட்டுருந்தாங்க. இவங்கெல்லாம் இந்த மக்களோட வந்து பாத்தீங்கன்னா ரோட்ல வந்து உட்காரணும், அவங்க போராட்டம் பண்றப்ப ரோட்ல வந்து உட்காரணும். அந்த கட்சி ரீதியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை இருக்கணும். இது வரைக்கும் அதிமுக கட்சி வாயை திறக்கவே இல்லை. அவங்க அவங்களுக்குள்ள இருக்க சேர் சண்டையை சரி பண்றதுக்கு நேரம் சரியா போயிருது. மதுரையில ஏகப்பட்ட முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்க அதிமுகல, அதுவும் அந்த மண் சார்ந்த மக்களும் நிறைய பேர் இருக்காங்க. பட் அவங்களே ரெண்டாவது மேலூர் எம்எல்ஏ இன்னும் வாயை திறக்கவே இல்லை.
ம்
நீங்க கவனிச்சீங்களா? மேலூர் எம்எல்ஏ இன்னும் வாயை திறக்கவே இல்லை. எதுக்கு அவருக்கு ஓட்டு போட்டாங்கன்னே தெரியல. இந்த மக்கள் எதுக்கு அவங்களுக்கு ஓட்டு போடுறாங்க, எதுக்கு பண்ணாங்க, ஏதாவது கேண்டிடேட் பார்த்து ஓட்டு போடுன்றது. இன்ன வரைக்கும் இந்த மக்கள் போடுறது வரவே இல்லை, அவர் குரல் கொடுக்கவும் இல்லை. எவ்வளவு பெரிய ஒரு ஒரு இவ்வளவு இஷ்யூவான விஷயம், மக்களோட வந்து ஒட்டுமொத்த வாழ்வாதாரம் பாதிக்கப்பட போகுது. ஆனா அந்த எம்எல்ஏ அந்த பக்கமே வரவே இல்லை, ஒரு அறிக்கை கூட விடல. இதுதான் வந்து அந்த மக்களோட நிலைமை. அவங்க தங்களை நம்புறாங்க, மக்களை நம்புறாங்க, மக்கள் சக்தியை நம்பி வந்து பார்த்தீங்கன்னா அந்த போராட்டத்துக்கு போறாங்க. இந்த போராட்டமானது இன்னும் வந்து மத்திய அரசாங்கத்திட்ட இருந்து நேரடியா அறிக்கை வரணும்.
இந்த மாதிரி நாங்க வந்து கைவிட்டோம், இந்த இது நாங்க எடுக்க மாட்டோம் வந்து வந்து ஒரு இது வரணும்.
ம்
ஏன்னா இன்னைக்கு இருக்க ஆளும் பிஜேபி அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மதத்தை வந்து அடிப்படையாக கொண்டு மிக தீவிரமாக வந்து ஆட்சி செய்துகின்ற ஒரு கட்சி. அந்த கட்சியானது தயவு செய்து வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே மிக பழமையான புராதன சின்னமாக விளங்கக்கூடிய இந்த கள்ளழகர் கோவிலை வந்து பாதுகாக்குமாறும், தென்னிந்தியாவிலே மிகப்பெரிய ஒரு கும்பமேளா என்று அழைக்கப்படக்கூடிய அவ்வளவு பெரிய ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது இங்க சித்திரை திருவிழா, அதையும் வந்து பாத்தீங்கன்னா பாதுகாக்கணும்.
ம்
இது மக்களுடைய உணர்வு மட்டும் கிடையாது, இந்துக்களுடைய உணர்வும் சரி, தமிழர்களுடைய உணர்வும் சரி, அனைத்தும் கலந்த விஷயம். அதனால சீக்கிரத்தையும் மத்திய அரசாங்கத்திலிருந்து அந்த அறிக்கை வரும் என்று அனைவரும் எதிர்பார்க்கிறோம்.
ஆனா ஒப்பந்தம் போடப்பட்டாச்சுன்னு சொல்றாங்களே சார்.
ஒப்பந்தம் போட்டு அதை கேன்சல் பண்ணுங்க, எவ்வளவு போகுது இல்ல, அதாவது ஜிங்க் கம்பெனிக்கு வந்து கொடுத்துக்கதான் சொல்றாங்க.
இல்ல இல்ல அது உண்மையிலே போட்டாச்சா ஒப்பந்தம்?
மத்திய அரசாங்கம் மறுப்பு தெரிவிக்கவே இல்லை.
ஆஹ்
அவங்க குறுக்கல இது வரைக்கும் ஒரு அறிக்கை விட்டுருக்காங்களா?
இல்ல, ஆனா பிஜேபி தரப்புல இருந்து அப்படி ஒண்ணும் இல்லைன்ற மாதிரியா சொல்றாங்க.
யார் சொல்றா? பிஜேபியில இருந்து தொண்டர்கள் தான் பேசிக்கிறாங்க.
இல்ல இல்ல சார், அவங்க தொண்டர்கள் பேசுறாங்க. ம்
ரெண்டாவது அவங்க ஹெட் மாஸ்டர் இன்னும் வரல. ஹெட் மாஸ்டர் நாளைக்கு தான் வராருன்னு நினைக்கிறேன்.
ம்
நாளைக்கு நாளைக்கு வராதுன்னு தெரியல.
ம்
வந்தாருன்னா கண்டிப்பா அவங்கள்ட்ட வந்து இந்த கேள்வி வைக்கிறப்ப அவர் அதுக்கு ஒரு ஸ்டாண்ட் எடுப்பாப்ல. அந்த ஸ்டாண்டை வச்சுதான் வந்து பிஜேபி வந்து என்ன ஸ்டாண்ட் எடுத்துக்கின்றது நமக்கு தெரிய வரும்.
ம்
அதன் பின்புதான் இந்த போராட்டம் வீரியம் வந்து அதிகமாகும். அண்ணாமலையோட அவர்களுடைய அறிக்கையை அடுத்து தான் இந்த போராட்டம் அடுத்த கட்ட எப்படி நகருன்றதை நம்ம பார்க்கணும்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.